ஸ்ரீ மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் இருபத்தி இரண்டு. திருப்பள்ளியெழுச்சி திரோதான சுத்தி திருப்பெருந்துறையில் அருளியது. எண் சீர் கழி நெழிலடி ஆசிரிய விருத்தம். திருச்சிற்றம்பலம். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர்த்திரு முகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலர மற்று அண்ணல் அங்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவை ஓர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தர வரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருள்வாயே. திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் இருபத்தி ரெண்டுக்கு உண்டான விளக்கம். அருணன் இந்திரனின் திசையை அடைந்தான். கிழக்கில் விடியற்காலையின் செந்நிறம் படர்ந்தது. அதனால் இருள் அகன்றது. உம்முடைய மலர் போன்ற திருமுகத்தில் கருணையின் சூரியன் எழுவதால் உதயமாகின்றது. கண்களைப் போன்ற மணம் உள்ள மலர்கள் மலர்கின்றன. மேலும் அண்ணலே, உங்கள் அழகிய கண்மணி போன்ற வண்டுகள் திரள் திரளாக ரீங்காரமிடுகின்றன. திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, இதனை உணர்வீர். அருளாகிய செல்வத்தை தரவரும் மலை போன்ற ஆனந்தம் உடையவனே, ஓயாது வந்து கொண்டிருக்கின்ற அலைகடலே பள்ளி எழுந்தருள்க என்கிறார் மாணிக்கவாசகர். இந்த பாசுரத்தில் அருணன் என்றால் சூரியனின் தேர்ப்பாகன், அதாவது காலையில் சூரியன் தோன்றும் முன் தோன்றும் செந்நிறம் அருணோதயம் எனப்படும். இந்திரன் திசை என்றால் கிழக்கு என்றும், நயனம் என்றால் கண் என்றும், கடி என்றால் மணம் என்றும், அறுபதம் என்றால் வண்டு எனவும் பொருள் கொள்ள வேண்டும். நன்றி. OhmNamahShivaya.